ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு குழம்பு தூள் மிளகாத்தூள்லாம் அரைப்பல்ல, அது எப்படி அரைக்குவேன் அப்படின்ட்டு இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன். நான் வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா, மிளகா தனியாக மல்லி தனியாக அப்படி தான் நான் அரைக்குவேன். எல்லாத்தையும் ஒன்றாவே நான் அரைக்க மாட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கிலோ மல்லி எடுத்திருக்கேன். இந்த ஒரு கிலோ மல்லியை வந்துட்டு நல்லா காய வச்சுட்டு இதை நல்லா நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி தான் நான் அரைக்குவேன். க்ளீன் பண்ணி இதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கிலோ மல்லி அப்படின்னாக்கா அது கூட வந்துட்டு நான் என்னென்ன ஆட் பண்ணுவேன் அப்படின்னாக்கா, இது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு கிலோ மல்லிக்கு ஐம்பது ஐம்பது கிராம் வந்துட்டு மிளகு, ஜீரகம், சோம்பு, கடலைப்பருப்பு இது போல் எல்லாமே நான் வந்துட்டு ஐம்பது ஐம்பது கிராம் வந்துட்டு நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இதையும் சேர்த்து நான் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பச்சையாக இருக்கும் பெருங்காயம். இது வந்துட்டு கொஞ்சம் ஈரமாக இருக்கும் நம்ம வாங்கும்போது. இதையும் வந்துட்டு நம்ம சின்ன சின்னதாக பச்சையாக போட்டோம்னா நம்ம வந்துட்டு அது என்ன ஆகும் அப்படின்னாக்கா அது ஈரமாக இருக்கிறதுனால அப்படியே ஒட்டிக்கும். அதனால என்ன பண்ணுறோன்னா இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு இதை நல்லா இது போல் காய வச்சு எடுத்துக்கிறோம். காய வச்சு எடுத்துட்டு இந்த பெருங்காயம், இந்த கெட்டி மஞ்சள், இது போல் மஞ்சள் தான் நம்ம வாங்கிக்கணும். நம்ம வந்துட்டு மஞ்சள் தூள் அது போலலாம் யூஸ் பண்ணக்கூடாது. இது போல் மஞ்சள் இதுவும் ஐம்பது ஐம்பது கிராம் நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இது எல்லாமே சேர்த்து நான் மல்லி கூட சே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மிளகா மல்லி எல்லாம் சேர்த்து அரைப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மல்லி தனியாக, இந்த மல்லி கூட இது போ இந்த ஐட்டங்கள் எல்லாத்தையும் சேர்த்து நான் அரைக்குவேன். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னாக்கா என்னுடைய அத்தை வந்துட்டு சூப்பராக செய்வாங்க. அவங்க தான் எனக்கு வந்துட்டு இந்த மெத்தடு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க என்ன சமைச்சாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அவங்களுடைய மெத்தடு தான் நான் நான் அதிகமாக ஃபாலோ பண்ணுறது. அதனால நான் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் சேர்த்து நான் அரைச்சிடுவேன். அரைச்சிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் குழம்புக்கு போ யூஸ் பண்ணுறது இந்த இது போல் நான் அரைச்ச மல்லித்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் ஒரு டைமு இது போல் யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாமே நம்ம ஒன்றா ஆட் பண்ணிடலாம். இதெல்லாம் ஒன்றா ஆட் பண்ணி நம்ம போய் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்துட்டு நான் ஒரு கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். அந்த ஒரு கிலோ மிளகாய் வந்துட்டு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா வந்துட்டு நான் காய வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். ஏன்னா இது போல் நல்லா காய வச்சு இந்த மிளகாயை நம்ம தனியாக அரைக்கிறோம், மல்லி கூட சேர்த்து அரைக்காமல் இதை வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம தனியாக அரைக்கிறோம். அரைக்கும் போது நம்ம எவ்வளோ நம்மளுக்கு தேவைங்கிறத நம்ம வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு டீஸ்பூனா ரெண்டு டீஸ்பூனா அது போல் மிளகாய் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்து அரைச்சிட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளோ காரம் என்னன்னு தெரியாதுங்கிறதுனால நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னாக்க மிளகா தனியாக மல்லி தனியாக அப்படி தான் நான் வந்துட்டு அரைக்குவேன்.
நீங்கள் வந்துட்டு இது போல் தனித்தனியாக அரைச்சிக்கிறது தான் ரொம்பவே நல்லது. அப்போ நம்ம வேறு எதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் மிளகாத்தூள் பொரியலுக்கு அது போல் போடணுன்னா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இது போல் நல்லா காய வச்சுட்டு மிளகாயை அரைக்கும் போது என்ன ஆகும்ட்டீங்கன்னா மிளகாத்தூள் கெட்டே போகாமல் ரொம்ப நாளைக்கு வரும். நீங்கள் காய வைக்காமல் அரைச்சிங்கன்னா சீக்கிரம் மிளகாத்தூள் வந்துட்டு கெட்டு போயிடும். அதனால வந்துட்டு நம்ம வந்துட்டு ரொம்ப நாள் வச்சுக்கணும் அப்படின்னாக்க நீங்கள் இது போல் மிளகாயை வாங்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு நல்லா காய வச்சுட்டு நீங்கள் அரைங்க. இப்போ அதை அரைச்சிட்டு நான் உங்களுக்கு வீடியோ இப்போ இந்த மிளகா மல்லி இதெல்லாம் அரைச்சிட்டு உங்களுக்கு நான் வந்துட்டு வீடியோ காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்துட்டு அந்த மல்லி வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம் பாருங்க. மல்லி கூட அந்த ஜீரகம் மிளகு இதெல்லாம் நம்ம சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். நான் வந்துட்டு வெறும் மல்லித்தூளை யூஸ் பண்ண மாட்டேன். இது போல் அரைச்சி இந்த மல்லித்தூள் தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். அப்போ வந்துட்டு குழம்பு வந்துட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்துட்டு நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு வெறும் மல்லித்தூள் அப்புறம் ஜீரகத்தூள் மிளகுத்தூள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போடுவோம் பார்த்தீங்களா, அது போல் போட தேவையில்ல. நம்ம வந்துட்டு இந்த மல்லித்தூளே நம்ம போட்டோம்னா வேற எதுவும் நம்ம ஆட் பண்ண தேவையில்ல. நீங்களும் ஒரு டைமு இது போல் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்துட்டு நம்ம அந்த மிளகா எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா காய வச்சு, அதையே நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு அரைச்சிட்டோம். நீங்களும் ஒரு டைமு இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் அரைச்சி நம்ம வைக்கும் போது வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிப்போம். அதனால நீங்கள் வந்துட்டு இது போல் ஒரு டைமு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வெறும் மிளகாத்தூள் இப்படி அரைச்சி வச்சுக்கிங்க. இதை வந்துட்டு நல்லா நம்ம வந்துட்டு அரைச்சிட்டு ஆற வச்சு வச்சுருக்கோம். இப்படி ஆற வச்சுட்டு நம்ம ஒரு டப்பாவில் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளோ நாளைக்கு வேணாலும் இந்த மிளகாத்தூள் நம்மளுக்கு வரும். எனக்கெல்லாம் ஒரு எயிட் மந்த்து கிட்ட வரும் இந்த மிளகாத்தூள். உங்களுக்கு எப்படி வரும்னு தெரியல. ஒரு டைமு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நீங்கள் ஒரு டைமு அரைச்சி சமைச்சு பாருங்கள் friends. Okay, thank you friends.